Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு Cooking Vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் சமையல் முடிச்சுட்டு மதியம் லஞ்சுக்கு செஞ்சுட்டு இன்றைக்கி ஃபுல்லாக உள்ள ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம சமைக்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foods இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foods order பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. நம்ம Hema's Kitchen Foods ஒரு ஆஃபர் போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம Hema's Kitchen Foods என்ன பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். சாம்பார் பொடி, குழம்பு பொடி, அப்புறம் வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள் அந்த மாதிரி, இல்லைனா வந்து மில்லட் தோசை மாவு, இல்லைனா வந்து ஹெல்த் மிக்ஸ், எது வேணாலும் வாங்கிக்கோங்க. தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. அதே மாதிரி கேரளா, கர்நாடகா, ஆந்திராலேருந்து ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நவம்பர் லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. இங்கே வந்து மதியானத்துக்கு கீரை குழம்புக்கு பருப்பு எல்லாம் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதில் ஒரு பாத்திரத்தில், ஒரு மண் சட்டியில் இதை போட்டு நம்ம கொதிக்க வச்சிடலாம். கீரை குழம்பு தான் செய்ய போகிறேன். கீரைன்னா பாலாக்கீரை, பாலாக்கீரை குழம்பு தான் செய்ய போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி Cooking Vlog எடுத்து. நானே வந்துட்டு என்ன ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இந்த மாதிரி Cooking Vlogலாம் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இன்றைக்கி எடுக்கலாம். எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். காலையிலே ஃபுல்லாக எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சரி அப்படியே நம்ம வந்து சமைக்கிறது ஒரு வீடியோவை எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வந்து ஒரு Cooking Vlog. ஏன்னா நமக்கு அங்கே ஃபேக்ட்ரிக்கு போகிறதுக்கே, அதாவது கம்பெனிக்கு போகிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. கடகடன்னு காலையில் வேலையை மதியான வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஓடுறதுக்கே சரியாக இருக்குது. இப்போ வந்து இங்கே பாலக்கீரையை வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து எல்லாம் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம இந்த பாலக்கீரையை அதில் போட்டுக்கலாம். அங்கே பருப்பு வெந்துட்டு இருக்குது. இங்கே கீரை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிடுங்க, எப்படினாலும் மண் இருக்கும், நல்லா கழுவிடணும். இந்த மாதிரி சல்லடையில் வச்சு எடுத்து போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம Hema's Kitchen Foodsல தீபாவளி ஆஃபர் போட்டிருக்கோமா, சரியான வேலையாக இருக்குது. நேற்றுலாம் நைட்டு வர்றதுக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. அவ்வளோ ஆர்டர்ஸு எல்லாமே இது பண்ணி கிஃப்டெல்லாம் போட்டு எடுத்து பேக் பண்ணி அனுப்புறதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. செவன் ஃபிஃப்டிலேருந்து வாங்குறவங்க எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் இருக்குது. இந்த பாலக்கீரை போட்டாச்சு, இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து தக்காளி சாம்பார் ரெடி பண்ணிடலாம். கீரை வந்து வேகும் போது மூடி வைக்கக்கூடாது, அப்படியே திறந்தே தான் வேக வைக்கணும். இது கூடவே வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ வந்து இதை அடுப்பை மாற்றி வச்சுட்டேன்னா இது சின்ன பர்னர் வெந்துக்கிட்டு இருக்கும், அது பாட்டுக்கு மெதுவாக நின்று. மணி எட்டே கால் ஆயிடுச்சு. அந்த எட்டு மணி வரைக்கும் தான் வந்து மெதுவாக டைம் போயிட்டு இருக்குது. எட்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு ஓடுது. நம்ம எவ்வளோதான் வேகமாக வேலை பார்த்தாலும் நமக்கு வந்து டைமு செட் ஆகவே மாட்டேங்குது, ஓடுது, டைமே பத்த மாட்டேங்குது. இங்கே தக்காளி சாம்பாருக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பெரிய வெங்காயம். இது வந்து காலையில் தோசைக்கு வெங்காயம் கட் பண்ணேன், கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் மிச்சம் இருந்து எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பெரிய வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு, நாலு தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து அரைக்கிறதுக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ, இதில் கல்பாசி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த இந்த தக்காளி சாம்பார் பார்த்திங்கன்னா நைட்டுக்கு சேர்த்தே வச்சுட போகிறேன். ஏன்னா நைட்டு வர்றதுக்கு லேட் ஆகுது, திருப்பி வந்து சமைக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குதா, அதனால் வந்து நைட்டுக்கு சேர்த்தே வந்து இந்த தக்காளி சாம்பார் வச்சாச்சு. இது வந்து கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு நல்லா பொரியட்டும். இங்கே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை போட்டுக்கிறேன். இங்கே கூடவே சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வதங்கட்டும். வெங்காயம் வதங்கும் போதே உப்பு சேர்த்துக்கிறேன். டெய்லி ஒரு கீரை மஸ்ட்டு. நேற்று வந்து கீரை கடைஞ்சாச்சு, இன்றைக்கி வந்து கீரை குழம்பா வச்சாச்சு, பாலக்கீரை குழம்பு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கட்டும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச தக்காளி. இந்த தக்காளி சாம்பார் பார்த்திங்கன்னா நமக்கு இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் ஊற்றிக்கலாம். சாதத்துக்கு சாதத்துக்கு வச்சுக்கிறீங்கன்னா, மதியம் லஞ்சுக்கு வச்சுக்கிறீங்கன்னா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மூடி வச்சுக்கிறேன், வேகட்டும். இங்கே வெந்துகிட்டு இருக்குது. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும்.
கூலாட்டம் வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே வந்து பீன்ஸ் கேரட் பொரியலுக்கு ஒரு கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கருவேப்பிலை என்ன போடலை, தக்காளி சாம்பாருக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் வந்து இது ஆரம்பித்த புதுசில் என்னாச்சு, இங்கே கம்பெனி ஆரம்பித்த புதுசில் இந்த கம்பெனிக்கே ஓடிக்கிட்டே இருந்ததில் சரியாக வந்து சமைக்கலை, இது பண்ணலை, ஃபுல்லாக வந்து ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறது, வாங்குறது, இப்படி சாப்பிட்றது இப்படியே தான் இருந்துச்சு. ஒரு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா ரெண்டு பேருமே ரொம்ப டயர்டாகிட்டோம். அப்புறம் தான் முடிவு பண்ணேன், இது வந்து நம்ம என்ன தான் ஓடினாலும் முதல்ல சாப்பாடை வந்து குறை வைக்கக்கூடாது. சாப்பாடை வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்டா தான் நமக்கு ஓடுறதுக்கு தெம்பு வரும் அப்படிங்கிறத இது பண்ணி என்ன தான் ஆனாலும் காலையில் எழுந்து சமைச்சிடணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கிறேன். நமக்கு ஓடுறதுக்கு தெம்பு வேணும்னா ஃபஸ்ட்டு நல்லா சாப்பாடு சாப்பிடணும். சாப்பிட்டா தான் வந்து நமக்கு ஓடுறதுக்கு ஒரு தைரியம் வரும்.
முடிவுக்கு வந்து சமைச்சிட்டு தான் இருக்கோம் இப்போ ரெண்டு மாதமா. ஆனால் வீடியோ எடுக்க முடியலை.
ஆமாம், வீடியோ எடுக்க முடியலை, நான் அதுதான் காரணம், வீடியோ எடுக்க முடியலை. நைட்டு வந்து எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் சரி வெளியே வாங்கக்கூடாது, வீட்டுக்கு வந்து தான் சமைச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறதுல தான் இருக்கிறேன். நான் வெளியே வாங்கி சாப்பிட்றது நல்லா தான் இருக்குது, டயர்ட் ஆகாமல் டக்குன்னு வந்த உடனே ஆர்டர் பண்ணோமா சாப்பிட்டோமா அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது. அது ஒரு கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோம்னா அந்த டயர்ட்னஸ் நல்லா தெரியுது. ஒரு தோசை இல்லை ஒரு இட்லி ரெண்டு இட்லி நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற ஒரு இது வந்து வராது. இப்போ வந்து கடுகு வெடிச்சிருச்சு, நம்ம இங்கே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இது கூடவே தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் தேவா வந்து வேலைக்கு போகிறான் அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேர் கேட்டீங்க, அவன் அதுக்குள்ளே காலேஜ் முடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அவன் காலேஜ் என்ன முடிக்கல, இன்டர்ன்ஷிப் தான் போய்கிட்டு இருக்கிறான். ஒரு ரெண்டு மாதம் இன்டர்ன்ஷிப் வந்து டி நகருக்கு போயிட்டு இருக்கிறான். இப்போ எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குதா, இப்போ இன் இன்டர்னல் எக்ஸாம் அதானப்பா, இப்போ இன்டர்னல் எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து இதுக்கு போல் காலேஜ் தான் போயிருக்கிறான், வேலைக்கு போகல, காலேஜுக்கு போயிருக்கான் எக்ஸாம் எழுதுறதுக்கு.
இந்த ஒன் வீக்
அதுக்குள்ளே இந்த ஒன் வீக்கு அதுக்குள்ளே காலேஜ் முடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. இல்லை இல்லை இன்டர்ன்ஷிப் போயிட்டுருக்குறான், அதை தான் நான் வந்து நான் வேலைக்கு போகிறான் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த பீன்ஸும் கேரட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இனிமேல் வந்து இந்த மாதிரியே ஃபுட் பிளாக் போடுறேன். நிறைய பேர் கேட்டீங்க, அம்மா நீங்கள் இந்த மாதிரி போடாதீங்க, வெறும் ரெசிபி மட்டும் போடாதீங்க, நீங்கள் நாங்கள் எப்பயும் போடுற மாதிரி ஃபுட் பிளாக் போடுங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. எனக்கும் ஆசை தான், போடுறதுக்கு டைம் இல்லாமல் இருந்துச்சு. இனிமேல் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஃபுட் பிளாக் தான் நம்ம போட போகிறோம். நம்ம ட்ரை பண்ணுறோம் ட்ரை பண்ணுறோம்.
ட்ரை பண்ணுறோம்.
இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் நான் போடுறேன்னு சொல்கிறேன், அவர் ட்ரை பண்ணுறேன்றாரு. போடுறதுக்கு நான் முடிஞ்ச அளவு நான் முயற்சி பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது போட்டுட்டு இதில் நம்ம மல்லிப்பொடி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஜீரகத்தூள். இதெல்லாமே வந்து நம்ம Hema's Kitchen பொடிங்க தான் எல்லாமே.
ப்ராடக்ட் ப்ராடக்ட்ஸ்
ஒரு கால் டீஸ்பூன் சீரகத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த இதுலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த காய். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்த மாதிரி விட்டால் போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். அப்படிலாம் கிடையாது, எல்லாத்துக்குமே பச்சை ஸ்மெல் போகுமா? காய் வேக வேண்டாமா? சரி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டேன், மூடி வச்சுக்கலாம், அப்படியே வேகட்டும். இங்கே வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இங்கே வந்து இந்த கீரை குழம்புக்கு நல்லா சுண்டி வந்துட்டுருக்குது. இதில் நம்ம இன்னும் இதுதான் சேர்க்கணும், புளி கரைசல் மட்டும் சேர்த்துக்கலாம். கோவக்காய் வந்து இன்னும் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், கோவக்காய் ஃப்ரை செய்யணும். இது கீரை குழம்புக்கு புளி சேர்த்துட்டேன். இப்போ இதில் குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு பொடி பார்த்திங்கன்னா நம்ம எல்லா குழம்புக்கும் நம்ம போட்டுக்கலாம். ஒரே குழம்பு பொடி தான் எல்லா இதுக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து தனியாலாம் வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. புளி குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி தக்காளி சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அவரை மொச்சை இதெல்லாம் குழம்பு செய்கிறோம் பார்த்திங்களா, அந்த இதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். குருமா டைப்பு,
மட்டன் சிக்கன் கூட மட்டன் சிக்கன் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், குருமா டைப்ல நம்ம குழம்பு செய்யணும்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் குழம்பு பொடி சேர்த்துக்கிறேன். பொடி நல்லா இந்த இதுலேயே எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு மூணு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இது கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். இப்போ கோவக்காய் வந்து கட் பண்ணிட்டு நான் வரேன். கீரை குழம்பு இன்னும் கொஞ்சம் சுண்டி வரணும், தண்ணியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். இப்போ இதை எங்கே எப்படி பார்த்துடலாம். கையில் வச்சுக்கிறேன், வேகட்டும். என்ன காய் நல்லா வெந்துடுச்சு, முக்கால்வாசி வெந்துடுச்சு. இன்னும் அந்த தண்ணி மட்டும்தான் சுண்டணும். இந்த மல்லிப்பொடி வத்தல் பொடிலாம் போட்டோம்னா அதோட பச்சை ஸ்மெல் போகணும். அதனால் திறந்தே வச்சுக்கிறேன், வேகட்டும். இங்கே வந்து தக்காளி சாம்பார் எந்த அளவுக்கு இருக்குதுன்னா நல்லா கொதிச்சிட்ருக்குது. அந்த நம்ம போட்ட குழம்பு பொடியோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். இதுக்கு ஒரு கால் கப் தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, சோம்பு இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி மையாக அரைச்சிக்கலாம்.
இங்கே அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் கொட்டிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மிக்சி ஜாரை மட்டும் அலம்பி இதில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பொட்டுக்கடலை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, பொட்டுக்கடலை முந்திரி பருப்புலாம், அதனால் வந்து திக்னஸ் கொடுத்து வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டும், சரியாக இருக்கும். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே தக்காளி சாம்பார் ரெடி. இங்கே வந்து லாஸ்ட்டாக மல்லி இலை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். என்னோட பருப்பே போடல தக்காளி சாம்பார் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டு பக்கம் இதுக்கு பேர் தக்காளி சாம்பார் தான் சொல்லுவோம். அதனால் அதை வந்து தக்காளி சாம்பார்னே சொல்கிறேன். தக்காளி குழம்பு எது வேணாலும் சொல்லிக்கலாம். இன்னும் ஒரு கொதி வரட்டும். இங்கே வந்து காய் வெந்து வந்துடுச்சிங்க. லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி இது தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இங்கே பீன்ஸ் வந்து நல்லா வெந்துடுச்சு, ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போது பீன்ஸு பொரியல் ரெடி. இந்த கிண்ணம் புதுசாக வாங்கிட்டு வந்தேன். அன்றைக்கி நம்ம இதுக்கு வந்து கம்பெனிக்கு இது வாங்க போனேன், சல்லடை வாங்க போனேன். இப்போ வந்து இந்த இந்த பாத்திரம் பார்த்தேன், செட்டாக வாங்கினேன். அவ்வளோதான். இது ஸ்டிக்கர் இருக்கா, ஸ்டிக்கர் எடுக்கிறதுக்காக தான். ம் புது பாத்திரத்தில் ஸ்டிக்கர் வந்து நம்ம நம்ம வந்து கத்தி வச்சு போட்டு சுரண்டிட்டுலாம் இருக்க வேண்டாம். லைட்டாக இது மாதிரி சூடு பண்ணிங்கன்னா இந்த ஸ்டிக்கர் வந்துடும், அப்படியே எடுத்துடலாம். ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி அப்படியே கோடு கோடாக விழுந்துடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், ஈஸியாக வந்துடுச்சு பார்த்தீங்களா. இதை நம்ம லேசாக சோப் போட்டு தேய்ச்சா போதும், நல்லா அந்த அந்த பிசு பிசுன்னு இருக்குது கம்மெல்லாம் வந்துடும். இதுதான் பீன்ஸு கேரட் பொரியல். பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி. மூடி வச்சாச்சு. நான் அடுத்தது வந்து கீரை குழம்பு இறக்கிக்கலாம். இங்கே இது கீரை குழம்பு ரெடி. நான் கடைஞ்சிட்டு தாளித்து ஊற்றணும், அதனால் தனியாக எடுத்து வச்சிடுறேன். இங்கே தக்காளி சாம்பாரும் ரெடி. அவ்வளோதான். நான் கோகா இன்னும் கோவாக்காய் வச்சுட்டு அப்படியே வந்து சைடில் தோசை சுட வேண்டியதுதான்.
ஆஃப் அன் ஹவரில் மூணு ரெடி.
ஆஃப் அன் ஹவரில் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாம் முதவே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா கடகடன்னு எல்லாம் ரெடி ஆகிடும். இங்கே கோவாக்காய் வதக்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் கோவாக்காய்க்கு. இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க கோவக்காவை இந்த சைஸுக்கு. என்ன பண்ணுங்க, ஸ்லைஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுருங்க. உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துடுங்க. இது கோவக்காயில் வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வரும். அதனால் உப்பு போட்டு நீங்கள் அந்த தண்ணியில் பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா அந்த இதெல்லாம் இருக்காது. இப்போ சோம்பு இப்போ கட் பண்ணி வச்ச கோவக்காவை சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலை. அவ்வளோதான். அது அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பொடி சேர்க்க வேண்டாம்.
சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம், அப்படியே வேகட்டும். கீரை குழம்பு கடைஞ்சி இதில் எடுத்து ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு வந்து தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுந்தம் பருப்பு, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டிருக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை அப்படி நம்ம இதில் கீரை குழம்புல கொட்டிக்க வேண்டியதான். சூப்பராக இருக்கும். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் இப்போ நமக்கு கீரை குழம்பு ரெடி, பாலக்கீரை குழம்பு ரெடி. இங்கே வந்து கோவக்காய் வந்து வெந்துட்டு இருக்குது. கொஞ்சம் வெந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எப்பயும் சொன்ன மாதிரி தான், ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், நம்ம குழம்பு பொடி தான். இந்த மாதிரி ரோஸ்ட்டுக்கும் நம்ம இதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு இல்லைன்னா இந்த மாதிரி ரோஸ்ட்டுக்கெல்லாம் வந்து இந்த குழம்பு பொடி சூப்பராக இருக்கும்.
சாம்பார் தவிர எல்லாத்துக்கும் சேர்த்துக்கலாம்.
ஆமாம், சாம்பார் தவிர எல்லாத்துக்கும் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு வந்து சேர்க்கணும். ஏன்னா இந்த சோம்பு சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, சாம்பாருக்கு வந்து சோம்பு சேர்த்ததுனால இந்த பொடி சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டு வதக்கிட்டு அப்படியே நம்ம மூடி வச்சுக்கலாம். கஜ கஜன்னு ஆயிடுச்சு இடமே. சரி, அப்படியே இதை மூடி வச்சுக்கிறேன். இன்னொரு அடுப்பில் கவுனி சூப்புக்கு வந்து ரெடி பண்ண போகிறேன். டெய்லியுமே ஏதாவது ஒன்று செஞ்சிடுறது தான். கவுனி சூப்பு, கொள்ளு சூப்பு அப்படின்னு டெய்லி ஏதாவது ஒரு சூப்பு. இப்போ கவுனி சூப் மிக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேன். டெய்லியுமே ஏதாவது ஒன்று சாப்பிட்டுடுறது. ஒரு நாள் கவுனி சூப் மிக்ஸு, கொள்ளு சூப் மிக்ஸு, அப்புறம் வந்து உளுந்தங்கஞ்சி, மில்லட் ஹெல்த் மிக்ஸு, அப்புறம் வந்து பாரம்பரிய அரிசி சத்து மாவு.
களி.
டெய்லியுமே ஏதாவது ஒன்று தான். ஒரு நாள் மிஸ் பண்ண மாட்டேன். ஏதாவது ஒன்று குடிச்சிடணும் அப்படின்னு டெய்லி ஒன்று. இந்த கவுனி சூப்பில் பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. உப்பு, காரம் எல்லாமே இருக்குது. அதனால் நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை அப்படியே தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனா போதும். ஒரு கிளாஸுக்கு வந்து ஒன்றரை ஸ்பூன் பொடி போட்டுட்டு அப்படியே கொதிக்க விடுங்க. கவுனிலாம் வந்து வா வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க வைக்கலாம். சரி, கொதிக்கட்டது. இப்போ ஊத்தப்பம் தான் ஊற்ற போகிறேன். ஆனியன் ஊத்தப்பம் நல்லா திக்காக ஊற்றிட்டு வெங்காயம் நல்லா நிறையவே வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒன்று சாப்பிட்டா போதும், ஃபுல்லாகிடும். இதுக்கு மேலே நான் பீன்ஸுக்கு பீன்ஸ் கேரட் பொரியலுக்கு கேரட் நறுக்கிறேன்ல, கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதனால் ஒரு துண்டு எடுத்து வச்சுட்டேன். அந்த கேரட் துருவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். மேலே அப்படியே கேரட் கேரட் தூவிட்டு இதுக்கு மேலே நம்ம ஹேமாஸ் கிச்சனோட பூண்டு இட்லி பொடி இதையும் அப்படியே கட் பண்ணி அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி தூவிடலாம். பூண்டு இட்லி பொடி நல்லா வாசனையாக இருக்குது. அப்படியே மேலே பூண்டு இட்லி பொடி.
இதுக்கு மேலே நீங்கள் மல்லி இலை வேணாலும் தூவிக்கோங்க. சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி பாருங்க. அப்போதே நல்லா சட்டி காஞ்சிடுச்சுன்னு ஆஃப் பண்ணது அப்படியே இருக்குது. இது நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். இங்கே கோவக்காய் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. நான் திறந்து வச்சுடுறேன். இன்னும் ரோஸ்ட் ஆக வேண்டியதான் பாக்கி. இது பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணி போல் அப்படியே குடிச்சிடுவோம். இதை நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். இல்லைன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் தயிர் நல்லா மோரை கலந்துட்டு அப்படியே கூட நீங்கள் குடிக்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். மோர் கலந்து குடிங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கிறேன். நான் அடுத்த பக்கம் நல்லா வேகணும். அந்த பொடி கலர் பார்த்தீங்களா, நல்லா அப்படியே தக தகன்னு இருக்குது. இன்னும் அப்படியே இதில் வேகட்டும். திருப்பி போட்டு இங்கே கவுனி சூப் மிக்ஸை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே கோவக்காவும் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி. இன்னும் எல்லாம் பேக் பண்ண வேண்டியதுதான். ஊத்தப்பம் வெந்துடுச்சு, எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு ஆனியன் ஊத்தப்பம் ரெடி. எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்குறேன். இப்போது இங்கே கோவக்காய் ஃப்ரை ரெடி. இதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகணும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகும். எனக்கு டைம் ஆகிட்டு அதனால் இப்போ ஆஃப் பண்ணுறேன். இங்கே எல்லாம் ரெடி. தக்காளி சாம்பார், சுட சுட சோறு, இங்கே வந்து கோவக்காய் ஃப்ரை, தயிர் மதியம் சாப்பிட்றதுக்கு மதியம் சாப்பிட்றதுக்கும் அப்புறம் அந்த கவுனி சூப் மிக்ஸில் கலந்துக்கிறதுக்கும் கொஞ்சம் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே ஊத்தப்பம், கேரட் ஊத்தப்பம், கேரட் ஆனியன் ஊத்தப்பம். எனக்கு அவருக்கு இன்னும் சாதா தோசை சுடணும். இங்கே வந்து பீன்ஸு கேரட் பொரியல், இங்கே பாலக்கீரை குழம்பு, கவுனி சூப் மிக்ஸு. இப்போ நமக்கு காலையில் எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து இதை பேக் பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு போக வேண்டியது. இப்போ இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் சாப்பிடுங்க பாபா, அடுத்து உங்களுக்கு தோசை விட்றேன். நான் நீங்கள் சாப்பிட்டுட்டே இருங்க, உங்களுக்கு தோசை ஊற்றுறேன்.
ம், ஓகே.
தோசை ரெடி. இங்கே சாதா தோசை ஊற்றியாச்சு. இங்கே வந்து மதியம் கொண்டு போகிறதுக்கு எல்லாம் எடுத்து வைக்க போகிறேன். கீரை குழம்பு தேவா வந்து இங்கேயே சாப்பிட்டுடுவான், அதனால் கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். கீரை குழம்பு, பீன்ஸ் பொரியல் எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து கோவக்காய் தோசை, அதுக்கு நடுவில் அதுவும் வெந்துடுச்சு. கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துர்லாம். தட்டில் வைக்கவா? தட்டில் வைக்கிறேன். சாமி கும்பிட்டாச்சு, சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. தயிர் இதிலே ஊற்றியாச்சு. மூடிட்டு டிஃபன் கேரியரை லாக் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நமக்கு மதியம் லஞ்ச் ரெடி. கவுனி சூப் மிக்ஸை நம்ம இதில் ஊற்றிக்கலாம்.
நல்லா கலக்கி எடுத்து ஊற்றிட்டோன்னா ஒரு பதினோரு மணி போல் இதை குடிச்சிருவோம். அவ்வளோதான். எல்லாம் வச்சிங்களே, சாதம் வச்சிங்களான்னு கேட்பீங்க. சாதம் இப்போ தான் வைக்க போகிறேன். அதாவது ஒரு பாக்ஸில் எடுத்து வைக்க போகிறேன். இது சிட்டுக்கும் தேவாக்கும். மணி ஒம்பது ஒம்பது இருபது ஆயிடுச்சு. கடகடன்னு அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கம்பெனி போகலாம். சூடாலாம் சாப்பிடலாம் முடியாது, ஆறி போனதை தான் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். என்ன சிட்டு? சிட்டுக்கு ஒரு தோசை.